ஓகே, என்னுடைய பேர் வந்து ஏஜாஸ். நான் வந்து இங்கே நியூ காலேஜில் வந்து எம்ஏ ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு இருக்கேன். நான் வாசிப்பு ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா 2021 தான் ஆரம்பித்தேன். என்னோடய ஃப்ரெண்டு தான் எனக்கு முதல்ல அறிமுகப்படுத்தினார் புக்கு படிக்கிறத பற்றி. நான் முத முதல்ல படித்த புக்கு பார்த்தீங்கன்னா இந்த சோலைமலை இளவரசின்னு சொல்லிட்டு கல்கி அவர் ஒரு சின்ன நாவல் ஒன்று எழுதியிருப்பார். அதுதான் எனக்கு அறிமுகப்படுத்தினார். நான் முதல்ல படித்த புக்குமே அதுதான். அது படிக்கும்போதே எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக தான் படிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா முத தடவை படிக்கும்போது எல்லாருக்கும் எப்படி இருக்கும் தெரியும், அதே மாதிரி தான் எனக்குமே இருந்துச்சு. ஆனால் போக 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 அந்த வாசிப்பு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு பிடிப்பு வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா என்னோடய ஃப்ரெண்டு தான் ஒரு ஒரு புக்காக ஒன்று ஒன்றா எனக்கு வந்து சஜஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பார். இந்த புக்கு படிங்க நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் இந்த 2023 பார்த்தீங்கன்னா புக் ஃபேர் நடக்குது வந்து நான் கேள்விப்பட்டேன். நான் புக் ஃபேரே போனது கிடையாது. 2023 தான் முதல்ல நான் வந்தது, என் ஃப்ரெண்டு கூட வந்தது. அவர் எனக்கு அறிமுகப்படுத்தின புக்ஸ் நிறைய புக்கு அறிமுகப்படுத்தினார். அதில் நிறைய புக்ஸு பர்டிகுலராக சொல்லும் போது நம்ம பெரியார் புக்ஸுமே அறிமுகப்படுத்தினார். இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் கல்கியை தாண்டி எனக்கு வந்து இன்னும் நிறைய வாசிப்புக்கான நிறைய புக்கு தான் வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தார். அப்படி 2023 நான் சீர்வாசகர் வட்டத்தில் ஒரு புக் ஒன்று வாங்கினேன், புதுமைப்பித்தன் கதைகள்னு சொல்லிட்டு. அதை தொடர்ந்து இந்த வருஷம் 2024 புதுசாக ஒரு புக்கு வந்து விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதை தான் வாங்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன், கடலுக்கு அப்பால் அப்புறம் புயலிலே ஒரு தோணி. அந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்காரம் அவர்கள் எழுதின புக்கு. ஆக்சுவலி எனக்கு பர்டிகுலராக சிங்காரம் அவர்களை பற்றி தெரியாது, பட் என் ஃப்ரெண்டு நிறையவே படிச்சிருப்பான். அவனை வச்சு தான் சரி என் ஃப்ரெண்டு ஒரு புக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுறேன்னா கண்டிப்பாக அதை வந்து என்னை 100% சாட்டிஸ்ஃபை பண்ணிடும். இப்போது வாசிப்புனால எனக்கு நேர்ந்த விஷயங்கள் சொல்லிட்டு சொல்லும்போது, வாசிப்புக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்தளவுக்கு பெரிய படிக்கிற ஸ்டூடெண்ட்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக தான் இருப்பேன். ஆனால் இப்போது வாசிப்பு ஆரம்பிக்க ஆரம்பிக்க நிறையவே தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படி இருக்கும்போது அகாடமிக்ஸ் லெவல்லையும் நல்லாவே பாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ப்ளஸ் இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சராக நான் வந்து ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு படிப்பு லெவலில் நிறைய கான்ஃபிடன்ஸ் வந்து நிறைய பேர் புக்ஸ் வந்து கொடுச்சுன்னு சொல்லலாம். புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சு நிறைய கான்ஃபிடன்ஸ் தான் எனக்கு ஏற்பட்டுச்சு. நல்லாவே வாசிப்பு திறமை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால தான் இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய வருஷங்களில் இன்னும் நிறைய புக்ஸ் படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. இந்த வருஷம் 2023 ஒரு 6 புக்கு கிட்ட எடுத்திருக்கேன். இன்னும் சில புக்ஸை வாங்க வேண்டியிருக்கு. கண்டிப்பாக இன்னும் நிறைய புக்ஸை வாங்குவேன்னு நம்பிக்கை இருக்குது. வரக்கூடிய காலங்களும் நிறையவே படிப்பேன் நம்பிக்கையும் இருக்குது. நன்றி.